அண்ணா, நீங்கள் எங்கண்ணா வேலை?
சொல்கிறேன், இது எப்படி? உட்கார்.
ஆ அமீரே, அந்த ஹோட்டல் ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு, ஃபோன் பண்ணி அவனை எடுத்துமா சொல்லு.
ஏ பாய்,
ஆ இருங்க வரேன். பாப்பா டீ சாப்பிட்டே பேசலாம்.
என்ன பாய், மேஸ்திரி வந்துட்டாருங்களா?
இதோ ஒரு நிமிஷம் இருங்க, கால் பண்ணுறேன். எங்கே வரானோ? எங்கேயா இருக்க?
வந்துட்டேன் பாய், கிட்ட வந்துட்டேன் பக்கத்துல.
எங்கே வந்துட்ட?
இப்படி திரும்பி பாருங்களேன்,
வா வா
என் கடைக்குள்ள வரும் பாருங்க.
உக்கார்.
வணக்கம் பாய்.
யோ, சொன்ன சொன்ன நேரத்துக்கு வர மாட்டியா? யோ, நீ பெயிண்ட் அடிக்க ஆள் கேட்டல, இது இவங்க தான், பேசிக்கோ.
அது ஒன்றும் இல்லை, காலையில் கூட மழை பெஞ்சது இல்லை, அதனால் அவன் சொல்லிட்டான் மழை நின்ன பிறகு வேலையை பார்த்துக்கலான்னு.
வேறு ஆள் எதனா ஏற்பாடு பண்ணிட்டாங்களா?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த வேலை எப்போதும் உங்களுக்கு தான், மழை நின்னதும் உங்களுக்கு தான். நான் பாய்கிட்ட சொல்லிடுறேன். பாய், எனக்கு வேலை இருக்குது, நான் வரேன்.
ம் சரி, டீ சாப்பிட்லாமா?
ம் ம்
மூணு டீ கொண்டு வா.
என்னங்க மாமா, வேலை கிடச்சிருச்சிங்களா?
எங்கே மழை பெஞ்சு வேலைக்கு எடுத்துருச்சு.
இந்தாங்க மாமா, டீ சாப்பிடுங்க.
உட்கார்.
மாமா, தீபாவளிக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்கு. என்ன மாமா பண்ணுறது இப்போ?
அதை தாம்மா நானும் யோசிச்சுட்ருக்கேன். போன இடத்துல வேலை நடந்திருந்தாலும் தீபாவளி நல்லபடியாக கொண்டாடி இருக்கலாம்.
பிள்ளைங்களுக்காவது துணி எடுக்கணும் மாமா, இல்லைன்னா ஏங்கிடுவாங்கல்ல.
ம் ம்
நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
ம் ம்
எங்கேயாவது கடனாச்சி வாங்கி.
ம் ம் நானும் அதான் யோசிச்சுட்ருக்கேன். வட்டிக்கு வாங்கி வாழ்க்கை முழுசாக போயிடுச்சு. ம்.
என்ன மாமா இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
பணத்தை தேடித்தான். ம்.
இந்தா இந்தா புடி, இந்த 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கோ. மணிக்கிட்ட ஒரு 10,000 பணம் கொடுத்துரு. அதை அப்படியே கையோட எழுதி வாங்கிக்கோ, ஏன்னா மறந்து போயிடும். சரியா? கிளம்பு. ஹலோ ஹலோ
ஹலோ, இந்த விஸ்வாங்கிட்ட அவன்கிட்ட ஒரு வண்டி கொடுத்தல, அந்த ஃப்ராடு பையன் அவன் என்னன்னா அந்த பணத்தை எடுத்துன்னு ஓடிட்டாயா.
ஆ ஹலோ,
வண்டியும் வரல, பணமும் வரலையா.
நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், ஒரு வேலையும் முடிய மாட்டேன்றியா. ஒழுங்கா சீக்கிரம் வேலை முடியா.
அட நான் பார்த்துக்கிறேன்பா.
இது ஒரு ஃப்ராடு கும்பலாவே இருக்குது. நீ சொல்ற ஆளெல்லாம் ஒரு மோசமானவனா இருக்குது.
ஆ அதான் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
பணம் வருமா வராதா? அவ பொண்டாட்டி என்னடான்னா சீட்டு போட்டு மொத்த பணத்தையும் ஆஜ போட்டு ஓடிட்டாமா.
அதை நான் பார்த்துக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆ நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆ ஆ ஆ
யோ, இது எங்க அப்பங்காசு, ஊருக்கெல்லாம் வாரி கொடுத்துறாத. ஆளை பார்த்து வட்டிக்கு விடு.
நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
வணக்கங்க.
ம்
வணக்கம்மா.
ம்.
ஒன்றும் இல்லை, வந்து தீபாவளி வருது,
ஆமாம் வருது.
பசங்களுக்கு துணி எடுக்கணும்,
ஆ தீபாவளிலாம் துணி எடுத்து தான் ஆகணும்.
அதான் கொஞ்சம் பணம் வேணும்.
ஆ காசு நீ ஏற்கனவே வாங்கின காசை இதை வரைக்கும் தரல. அதில் இந்த காசையும் வாங்கி நீ எப்போ தருவ? நீ எல்லாம் எந்த மூஞ்ச வச்சு நீ காசு வாங்க வர?
2 வாரமாக மழை பெஞ்சிட்ருக்கு.
அதுக்கு
மழையில் சுத்தமாக வேலை இல்லை. கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா வேலை வந்தது சேர்த்து கொடுத்துட்றேன். இல்லைன்னு சொல்லாமல் கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன்.
நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். கொடுத்தா திருப்பி தர மாட்டேங்கிறிய.
உண்மைதான், வேலை இல்லாமல் 4-5 வாரம் நின்று போச்சு. வேலை வந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவேன். என்னை நம்புங்கண்ணே, நான் எப்படியாச்சும் வார வாரம் கட்டிடுறேன்.
ஏற்கனவே இங்கே ஒழுங்காக கட்டுறவங்களுக்கே கொடுக்க பணம் இல்லை, இதில் நீ வேற.
ஏய், உன் வேலையை பாருறியா, நான் தான் பேசினுக்கிறேன்ல. நீ வந்து வேற யார்ட்டையா கேளுப்பா. புரியுதா உனக்கு? இப்போ என்கிட்ட பணம் இல்லை, வேற யார்ட்டையா வாங்கிக்கோ.
நான் வரேன்.
ம் சரி, கிளம்பு. அப்படியே போயிட்டு உன் தங்கச்சி என் மச்சின்ச்சுல, அவ 1 லட்ச ரூபா பணம் கேட்டிருந்த நகை எடுக்க, அப்படியே போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஏய், நீ என்னடி அங்கே பார்த்து நிற்கிற? பசங்களை ஸ்கூல்லேருந்து போய் டியூஷன் கூப்பிட்டு வரணும் வா.
ஆ போகலாம் போகலாம்.
போலாமா? என்ன மூஞ்சி சுணுங்குது?
அவளுக்கு கொடுக்கறது இருக்கட்டும், எனக்கு ஒட்டியானம் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, மறந்துட்டீங்களா?
உனக்கு இல்லாத தடிச்சிடலாம், வாங்கி தரேன் வா.
போகலாம் போகலாம்.
வாயை பாரு, கடலூர்லேருந்து கடலூர் வரைக்கும்.
சரி சீக்கிரம் காரில் ஏறுங்க, மழை வேற தூருது.
ஏய் விஜய், அங்க என்ன பேச்சு?
அது ஒன்றும் இல்லை மிஸ், எங்கள் அப்பாவுக்கு போனஸ் வந்துருச்சு. அதனால் நானும் என் தங்கச்சியும் தீபாவளி ட்ரெஸ் எடுக்க சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்.
அப்படியா? சரி, ரெண்டு பேரும் கிளம்புங்க.
ஏய் வா போகலாம்.
Thank you miss.
A Julie, போனஸ்னா என்னடி?
தெரியலையே அம்மா, போனஸ்னா என்னம்மா?
மாத சம்பளம் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு தான் போனஸ் தருவாங்க. என்ன மாதிரி அன்னாடங்காட்சிக்கெல்லாம் எங்கே போனஸ்?
அப்பா, அப்போது உங்களுக்கு போனஸ் கிடையாதா?
அப்பா, அப்போ எங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் இல்லையா?
நீங்க எடுக்கலையா? நாங்களாம் நேத்தே எடுத்துட்டோம். எங்க அப்பா எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிறாரு.
சரி சரி பிள்ளைங்களா, இன்னைக்கு டியூஷன் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. இதுக்கப்புறம் டியூஷன் வந்து உங்களுக்கு தீபாவளி கழிச்சு தான். All of you happy Deepavali.
Thank you miss.
எல்லாருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
பிள்ளைங்களா, தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் ஜாக்கிரதையா வெடிக்கணும். கிளம்புங்க.
அடே, நம்ம ராஜு வராரு.
ம், வாங்க.
வணக்கம்மா. வணக்கம் ஜேம்ஸு, நல்லா இருக்கீங்களாம்மா?
வாங்க வாங்க, வணக்கம்.
நல்லா இருக்கண்ணே. வீட்டில் அண்ணி குழந்தையும் நல்லா இருக்காங்களாண்ணே?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
என்ன ராஜு இவ்வளோ தூரம்?
தீபாவளி வந்துருச்சுல, பிள்ளைங்கள்லாம் பட்டாசு கொடுத்து போலான்னு வந்தேன்.
ஆமாம், தீபாவளிலாம் நாங்கள் கொண்டாடுறது இல்லையே.
என்ன ஜேம்ஸு, தீபாவளி அன்னைக்கு எல்லா பிள்ளைங்களும் வெடி வெடிச்சிட்டு இருக்கோம். உங்கள் பிள்ளைங்களுக்கும் பட்டாசு வெடிக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதெல்லாம் முக்கியம் இல்லைப்பா. இந்தம்மா புடிமா நீ.
சரி ராஜு, சந்தோஷம், வாங்க.
அப்போ நான் வரட்டுமா? ம்.
மேரி பாத்தியா, நம்ம பிள்ளைங்களுக்கு கூட இந்த வருஷம் தீபாவளி வந்துடுச்சு.
இந்தாம்மா, அங்கிள் பட்டாசு ஸ்வீட்டும் கொடுத்துருக்காங்க.
பா, நான் ஒன்று சொல்லவா?
சொல்றாம்மா, அப்பாட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன தயக்கம்?
நித்திங் வீட்டில் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கலையாம்ப்பா.
அதுக்கு
உங்களுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம்ப்பா. அதான்ப்பா நானும் சொல்ல வந்தேன்.
கேட்டியாடி, இதான் நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்க்க வேண்டிய புண்ணியம்னு சொன்னேன் இல்லையா, அதான் இது.
சரிங்க, அப்படியே செஞ்சிடலாம்.
அம்மா மேரியே சொல்லிட்டா, சந்தோஷமா செல்லம்.
என்ன ராமநாதா, தீபாவளிக்கு ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா?
இன்னும் இல்லைண்ணே. நேற்று நைட்டு ஜேம்ஸ் அண்ணன் வீட்டுக்கு வந்து துணி எடுக்க பணம் கொடுத்தாரு. அண்ணே
ஒன்றும் சங்கோச்சப்படாதப்பா, ஊரு ஊருக்குள்ள இருக்கிறோம், ஒண்ணுக்குள்ள ஒன்று உதவி பண்ணிக்கிறது இல்லையா? தெரியும் ராமநாதா, டியூஷன்ல பசங்க பேசியதை கேட்டேன், அதனால தான் நானும் மேரியும் வந்தோம். வாங்கிக்கப்பா, சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
நீங்களும் தீபாவளிக்கு பசங்களை கூட்டிட்டு வந்துருங்க.
கண்டிப்பா நாங்க வந்துடுறோம்.
ராமநாதா, நான் சொன்னேன்ல அல்லா இருக்காருன்னு. இப்ப பாத்தியா, ஜேம்ஸ் ரூபத்துல உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
அப்புறம் என்ன, பட்டாசு நான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துறேன். தீபாவளி சந்தோஷமா கொண்டாடிட்டு.
சரிண்ணே, நீங்கள் எல்லாரும் வந்தால் சேர்ந்து தீபாவளி கொண்டாடிடலாம்.
அதுக்கு என்ன, தீபாவளியே சேர்ந்து கொண்டாட வேண்டியதுதான்.
சமத்துவம் நம் வாழ்வில் ஒளி, நட்புடன் நம் உறவை நெளி. எல்லோருக்கும் சமமாய் வாழ்வோம், உலகம் அழகாக ஒற்றுமை பாடுவோம். நாடுகள் வேறாயினும் நம்முடன் உண்டு நட்பின் வரங்கள் என்றும் கூத்தாடும் வண்ணம் பல இருப்பினும் நம்மிடம் ஒருதான் உண்மை தாய்க்குலம் எங்கள் நழுதள்ள உலகம் நமது நம்முடன் உண்டு. நடக்கின்ற உலகம் நமது, நட்பில் நம் சுவை தொடர்ந்து. நிலவிலும் மண்ணிலும் வாழ்வோம், ஆதரவின் பாடலுடன் வீழ்வோம். பாரதி சொன்ன கதை இன்று விளையுகிறது. பன்னிரு நிலைகள் உள்வாங்கி புகழ்ந்து சமத்துவம் சமூகம் நம் நடை. சிரித்தால் சிரித்திடும் கோழிகள் பல, விண்ணிலும் மகிழ்ச்சி நெடுநீர் மனங்களும் இணையும் மேல் கரங்களை சேர்த்து முன்னே செல்லும் உறவின் தேசம் நம் பாரதம் செல்லும். செழிக்கின்ற உலகம் நமது, நட்பில் நம் சுவை தொடர்ந்து. நிலவிலும் மண்ணிலும் வாழ்வோம், ஆதரவின் பாடலுடன் வீழ்வோம். நாடுகள் வேறாயினும் நம்முடன் உண்டு, நட்பின் வரங்கள் என்றும் பூத்தாடும். வண்ணம் பல இருப்பினும் நம்மிடம் ஒரு தான் உண்மை தாய் கிளம்புங்கள். செழிக்கின்ற உலகம் நமது, நட்பில் நம் சுவை தொடர்ந்து. நிலவிலும் மண்ணிலும் வாழ்வோம், ஆதரவின் பாடலுடன் வீழ்வோம்.